என்னை இந்த விழாவுக்கு அழைத்த தம்பி சிவசங்கர், அவரை நான் பார்த்ததே இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஃபோன்லேயே தான் என்னை கூப்பிட்டு மிரட்டிகிட்டே இருந்தார் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளாக. நான் இன்றைக்கி கோயம்புத்தூர் போகிறதா இருக்குப்பா, அப்படி போகலைன்னா வந்துடுறேன் அப்படின்னா நான் பேர் போட்டுக்கட்டுமா சார்? அது எப்படி நான் போகலைன்னா தான் வருவேன், அது எப்படி பேர் போட முடியும்? பேர் போட்டு நான் வரலைன்னா எனக்கு அவமானம் இல்லையா அப்படின்லாம் சொல்லி ஒரு வழியாக இந்த இன்விடேஷன்லேயே என் பேர் வராமல் நான் பார்த்துக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு நாள் அவர்கிட்ட ஃபோனில் பேசிட்டு இருந்தேன். ஸோ ஒரு உறவு வளர் அப்போ இன்றைக்கி கொஞ்சம் நான் இன்றைக்கி ஒரு நாலு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிவிட்டு இது அஞ்சாவது விழா. நான் வீட்டில் வந்து ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் வந்தேன். ஏன்னா ஒவ்வொரு விழாவுக்கும் போயிட்டு நம்ம பேசுகிறது ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் தான். இந்த மாதிரி ஒரு பத்து பேரை பேச விட்டுறாங்க. அவங்க ரெண்டே முக்கால் மணி நேரம் மூணு மணி நேரம் பேசுகிறாங்க. நம்ம சென்டர் ஃபிகரு சென்டர் ஃபிகருன்னு சென்டரில் உட்காத்தி வச்சு மூணு மணி நேரம் என்னுடைய, நான் சரியாக தண்ணி குடிக்க முடியறதில்ல, சரியான நேரத்தில் சாப்பிட முடியறதில்ல, சரியான நேரத்தில் டீ காஃபி கூட கொடுக்க மாட்டாங்க. சார் இதெல்லாம் மீறி தான் சார் படிக்கிறதெல்லாம். ஒரு மனிதனுக்கு தேவையான அளவிற்கு தண்ணீர் கிடைக்கணும், பசி அடங்கணும், அதுக்கப்புறம் உடல் வந்து அந்த குறிப்பிட்ட அளவுக்கு ரெஸ்டில் இருக்கணும். அப்போ தான் சிந்தனை சரியாக வரும், அப்போ தான் படிக்கணுன்ற ஆர்வம் வரும். கரெக்டாக? பசியில் படிக்கிறவன்லாம் அந்த படிப்பு வேறு மாதிரி கொண்டு போய் விட்டுரும். அவன் பாம்பு பண்ணுறது எப்படி அப்படின்னு தான் வந்து படிப்பான். பசியில் படிக்கிறவன் பசியில் படிக்கிறவன் நல்ல பசி தீர்ந்த படிப்பாளிகளையும் வெறுப்பாளிகளாக பார்ப்பான், அவனை எதிரியாக பார்ப்பான். அதனால் இதில் பேசினா நிறைய பேசிகிட்டு இருக்க முடியும். அப்புறம் திரு வள்ளியப்பன் அவர்கள், அவர் சோம வள்ளியப்பன் அவர்களுடைய படைப்புகளை நான் ஜாஸ்தி படித்ததில்லை. பட் அவர் கூட உதித்த ஒரு படைப்பு எனக்கு நல்ல நண்பன், வாடா போடா நண்பன் ராம வீரப்பன், ராம அவன் சோம வீரப்பன். சோம வீரப்பன் யாரும் இல்லை, இயக்குனர் வசந்த் அவர்கள், அவருடைய பிரதர் தான் இவர். இயக்குனர் வசந்த் எனக்கு வாடா போடா நண்பன். அவரும் நானும் ஒரே காலகட்டத்தில் இயக்குனர் ஆனோம். ஆக அவரை பற்றி தான் நான் பேசிகிட்டு இருந்தேன். நான் என்னத்தை பேசுறது, நான் எப்படி படிக்க ஆரம்பித்தேன்றது சொல்லணுமா? அது சொன்னால் இது நேரமாக, இது எல்லோரும் பஸ்ஸை பிடிக்கணும், வெளியூர் போகிறவங்க எல்லாம் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் போகணும். கரெக்டா? நான் பேசட்டுமா? இதோடு நிறுத்திக்கிறவா?
சரி, நான் பேசுகிறது இப்போ இந்த கேமராமேனுக்கும் இந்த சேனலுக்கு கண்டென்ட்டாக மட்டும்தான் இருக்க போகுது. உங்களுக்குள்ளே போகுதா இல்லையான்னு தெரியாது. நான் படிக்க ஆரம்பித்தது பள்ளிக்கூடத்தில். எல்லாரும் அதே மாதிரி தான். நான் எனக்காக படிக்க ஆரம்பிக்கல, பள்ளிக்கூடத்தில் பெற்றோர்களுக்காக அனுப்புகிறாங்களேன்றதுக்காக படிக்க ஆரம்பிச்சேன். எனக்காக படிக்க ஆரம்பித்ததே ஒரு டீச்சர்னால தான். ரொம்ப அழகான டீச்சர் எனக்கு. அவங்க பேர் மணிமேகலை. அந்த மணிமேகலை பார்க்கறதுக்காகவே ஃபஸ்ட் பெஞ்ச்லேயே உட்காந்துப்பேன் நான். மற்றபடி அவங்க கம்பராமாயணம் அது இது எடுத்து விட்டாங்கன்னா அப்படியே ரசித்து அவங்களையே சீதை மாதிரி பார்ப்பேன். மணிமேகலை உதயகுமரனோட காதலை வர்ணிக்கிற சிலப்பதிகாரத்தில் அந்த அந்த ம மணிமேகலை சீத்தலை சாத்தனார் எழுதுகிற மணிமேகலை அவங்க சொல்லி கொடுக்கும்போது அவங்கள மணிமேகலையாகவே பார்ப்பேன். அவங்க பேரே மணிமேகலை. அப்புறம் என்ன, நான் அங்கேயே கவிஞன் ஆகிட்டேன். அதாவது ஒரு கவிதையில் அழகை வர்ணிப்பதை பார்த்துருக்கேன். ஒரு அழகே கவிதையை அழகாக வர்ணிப்பதை நான் அங்கே தான். அவ்வளோதான். உணர்ச்சி கொந்தளிச்சு போய் எட்டாம் கிளாஸு யார் எயித்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறப்ப தான் சீத்தலை சாத்தனார். நான் வந்து சொல்கிறது வந்து nineteen seventy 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 one nineteen seventy. அப்புறம் எழுது நானாகவே ஒன்று எழுதினேன். என் பசங்கெல்லாம் உசுப்பேத்தி விட்டாங்க. அப்புறம் சொன்னேன், தப்பு தப்பாக எழுதிட்டேன். அது ஏன் சொல்கிறீங்க, அதில் எதுகை மோனையெல்லாம் இருக்கணும்டா அப்படின்னு. அவங்க அவங்க படிக்கும்போது இந்த எதுகை மோனைகள் பற்றியெல்லாம் சொல்லும்போது இந்த கவிதை ஐயோடொளி தென்மேனியின் விண் சோதியின் வரைக்கும் பொய்யோ எனும் இடையாளோடும் இளையானோடும் போனான் மையோ மரகதமோ மறி கடலோ மழை முகிலோ ஐயோ இவன் வடிவென்பது ஒரு அறையா உடையான் அப்படி அப்படியே பாட்டு தந்தானன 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 தன தந்தானன அப்படியே இசையோடு எனக்கு என்னை எதையோ ஈர்க்கும். எனக்கு அவங்க அவங்க சொல்லிக் கொடுக்கும்போது சந்தம் இல்லாமல் கவிதை இல்லை, சந்தம் இல்லாமல் இசையும் இல்லை. இப்போ வேற ஒரு பெரிய போட்டியே போயிட்டுருக்கு, இசை பெரிதா வரி பெரிதா. அந்த போட்டியில் நம்ம சிக்க வேண்டாம் சாமி. எனக்கு இசை மொழியை, அழகியலை, ஒரு கவியியலை நான் பெற்றுக்கொண்டது எனது ஆசான் அம்மையார் மணிமேகலை அவர்கள். அவங்க பேர் மங்கையர்க்கரசி, சாரி மணிமேகலை மங்கையர்க்கரசி. மணிமேகலை இப்போ அப்படி படிக்க சொல்லும்போது அந்த உதயகுமரன் தானே ஹீரோ. உங்களுக்கு தெரியுமா மணிமேகலை? மணிமேகலையில் உதயகுமரன் தான் ஹீரோ. மாறு வேஷத்தில் வரும்போது அவனை வெட்டி போடுவாங்க, தலையை வெட்டி விட்டாங்க. அப்போ மணிமேகலை வந்து அப்புறம் மொட்டை அடிச்சுட்டு அப்புறம் புத்த பிஜு மாதிரி கதை. அதையெல்லாம் சொல்லும்போது அப்படியே நான் ஒரு உதயகுமாரனாகவும் எங்கள் டீச்சரையே மணிமேகலையாகவும் நினச்சிக்கிட்டு கவிதை எழுதுறது. நீயோ கம்பனின் தங்கை அப்படின்னு எல்லாம் எழுதி, ஒரு வார்த்தை மட்டும் சொல்ல மாட்டேன், நீயோ கம்பனின் தங்கை, நீ நிலத்திலே பூத்த நங்கை. இப்போ தங்கை நங்கை வந்துருச்சா? உன் பெயரோ மங்கை, நான் ரசிப்பது உன், அது ஒரு வார்த்தை போட்டேன். எனக்கு தெரியாது அது மீனிங். ஏதோ கை இங்கை அப்படி இப்படின்னு போட்டேன். பசங்கெல்லாம் டீச்சர் டீச்சர் உங்கள் உங்கள் நல்ல கவிதை எழுதியிருக்கிறாங்க டீச்சர். அப்படியாடா கொண்டாடா அப்படின்னு வாசித்தாங்க. பார்த்த உடனே யாரை நினச்சிடா எழு எழுதுனேன். பக்கத்தில் இருக்கிறவன் சொல்லிட்டான், உங்களை நினச்சி தான் டீச்சர் எழுதுனாங்க. விட்டாங்க ஒரு அறை, டா இப்படியெல்லாம் அசிங்கமாக எழுதுவியான்னு. புரியுதா உங்களுக்கு? அந்த அடிதான் சார் என்னை கவிஞனாக்குச்சு. என்னுடைய பாடல்களில் இத்தனை எத்தனையோ பாட்டு நான் எழுதியிருக்கேன், அது என்னென்னு தெரியாது, உங்களுக்கு தெரியும் இல்லை என்னை விட. என் பாடல்களை ரசித்தீர்களால் அந்த ரசிப்புத்தன்மைக்கு காரணம் அவங்க போட்ட விதை தான். அப்புறம் கொண்டு போய் எங்கள் அப்பாவை கூப்பிட்டு வந்தால் தான் ஸ்கூலுக்குள்ளே விடுவோன்ட்டாங்க ஹெட்மாஸ்டர்கிட்ட. எங்கள் அப்பா வந்து கேட்டார், என்னமோ சொல்கிறாங்கப்பா. எங்கள் அப்பா வந்து அஞ்சாம் கிளாஸ் கூட படிக்கல, அவர் விவசாயி. என் பிரதர் காலேஜில் படிச்சுட்ருக்காரு. அவர் தான் கொஞ்சம் கவிதை எழுதுவார். அவரை பார்த்து நான் கொஞ்சம் காப்பி அடித்து எழுதினேன். எங்கள் அண்ணன் என்னடா எழுதுனேன், உங்கள் வாத்தியார் வந்து உன்னை என்ன வர சொல்கிறாங்க அப்படின்னு. அப்புறம் இதானே எழுதுனேன் அப்படின்னு காட்டினேன். படித்து பார்த்துட்டு அவர் ஒரு அறை விட்டார், ஏண்டா இந்த வயசுலேயே இப்படியெல்லாம் எழுதுறியான்னு. ஏன்னா சொல்லிட்டு அடிங்க, எதுக்குங்க அடிக்கிறீங்க அப்படின்னு. இதெல்லாம் சொல்ல முடியாதுடா, அசிங்கமானவனே அப்படின்ட்டு உடனே வந்து அவங்கெல்லாம் மன்னிப்பு கேட்டு அப்பவும் எனக்கு பொருள் விடலை சத்தியமாக அந்த வயசில். அப்புறம் அவங்களே டீச்சரே என் மேலே வந்து ரொம்ப பாசமாடே வாடா பரவாயில்ல வாடா அப்படின்னு சொல்லி ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணி ரெண்டு நாள் கழித்து எனக்கு திருப்பி கிளாஸில் அலோவ் பண்ணாங்க. ஒரு தப்பாக ஒரு வார்த்தையை அந்த கவிதையில் எழுதிட்டேன்றதுக்காக. அப்புறம் தான் அவங்க சொன்னாங்க, நீ படிப்பியா புஸ்தகம்? நான் செய்தியிலெல்லாம் படிப்பேன் மேடம், மீதியெல்லாம் எனக்கு தெரியாது, வா அப்படின்னு சொல்லி லைப்ரரி கூப்பிட்டு போய் நீங்களும் கவி பாடலாம் அப்படின்னு கி.வா. ஜெகநாதன் அவர்கள் எழுதிய ஒரு சின்ன புஸ்தகம். அந்த புஸ்தகத்தை எனக்கு எடுத்து கொடுத்து, இதை படி, சரியாக எப்படி நீ கவிதை எழுதுவ, சந்தத்தில் எப்படி கவிதை எழுதுவேன்னு சொல்லி இதை அழகாக அவர் எழுதியிருப்பார், இதை படிச்சீங்கன்னா நீ கவிஞன் ஆகலாம் அப்படின்னு.
அதை படித்தேன். நான் கிட்டத்தட்ட வந்து ப்ளஸ் டூ எல்லாம் படிக்கும்போது, ப்ளஸ் டூன்ற பியூசி, அப்போது பியூசி எல்லாம் படிக்கும்போது கவிதை போட்டி நான் தான் ஃபஸ்ட் ப்ரைஸ், டிஸ்ட்ரிக்ட் லெவலில், எந்த லெவலில் போனாலும். அதுக்கெல்லாம் காரணம் அந்த ஒரு புஸ்தகம் தான். ஒரு நல்ல சிந்தனையாளனுக்கு ஒரு புஸ்தகத்தை ஒழுக்கமாக படித்தா போதும் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் நான் தான். நான் அதிலேயே இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு தெரியும், நிறைய இருக்குது மேட்ரு படிக்கிறதுக்கு. நம்ம படித்ததுலேருந்து நான் எப்படி என் வாழ்க்கையை நான் உணர்ந்துக்கிட்டேன், நான் அதிலிருந்து எப்படி என்னை பக்குவப்படுத்தி கொண்டேன் என்று சொல்வதற்கெல்லாம் நிறைய கதைகள் இருக்கிறது. அதை பேச நேரமில்லை. இன்னொரு முறை, இன்னும் ஒரு கணம் நீங்கள் வாய்ப்பளித்தால், அப்போது நமக்கும் நேரம் கிடைத்தால் நாம் எல்லோரும் சந்திப்போம். இங்கே இந்த விழாவிலே விருது வாங்கியிருக்கிற அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பல்வேறு மாவட்டங்களிலிருந்து பல்வேறு விஷயங்களை பதிவிட்ட உங்களுக்கு மிக சிறப்பாக அழைத்து உங்களை கௌரவப்படுத்தியிருக்கும் என் அன்பு சகோதரருக்கு எனது வாழ்த்துக்களையும் இந்த அமைப்புக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு தொடரட்டும் உங்கள் பணி. எல்லோரும் வாழ்க வளர்க என்று கூறி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
R V udhayakumar sir தெரியும், தொண்ணூறுகளில் ரொம்ப மிக முக்கியமான இயக்குனர். எல்லா முன்னணி நடிகர்களை வச்சு படம் எடுத்தாங்க. ஸோ அந்த வகையில் ரொம்பவே மகிழ்ச்சியான தருணம். Thank you.